சங்குக்குழி மீனவர்களின் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் மீன்வளத்துறையின் உத்தரவினை திரும்ப பெற வலியுறுத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட சங்கு குழி மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் மீன்வளத்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி திரேஷ்புரம் கடற்கரை பகுதியில் இருந்து முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மூலம் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் ஆழ்கடலில் மூழ்கி சங்கு எடுத்து விற்பனை செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். பல தலைமுறைகளாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது ஆழ்கடலில் மூழ்கி சங்கு எடுப்பதற்காக நாட்டு படகுகளில் மோட்டார் பம்புகள் பொருத்தி சங்கு எடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் சங்கு எடுக்கும் மீனவர்கள் தங்களது படகில் பொருத்தியுள்ள மோட்டார் பம்புகளை உடனடியாக அகற்ற வேண்டும், இல்லை என்றால் படகு உரிமம் ரத்து செய்யப்படும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த மூன்று நாட்களாக சங்கு எடுக்கும் மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாமல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததை தொடர்ந்து இன்று மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்க நினைக்கும் தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறையை கண்டித்து மீன்வளத்துறை உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தி தூத்துக்குடியில் விவிடி சிக்னல் அருகில் இன்று அறுநூறுக்கும் மேற்பட்ட சங்குக்குழி மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட மீனவர்கள் மீன்வளத்துறை உடனடியாக உத்தரவை திரும்ப பெறாவிட்டால் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் பல்வேறு கட்ட போராட்டங்களை கையில் எடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
தூத்துக்குடி திரேஸ்புரம் பகுதியிலேயே கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு சங்குலி தொழிலாளர்கள் தங்களுடைய சங்குலி தொழிலை ஈடுபட்டு வருகின்றார்கள். பாரம்பரியமாக காலங்காலமாக இந்த சங்குலி தொழிலே ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது இதை நவீனமாக அந்த தொழிலை செய்து வருகிறார்கள். இந்த தொழிலில் முன்னாடி காலத்திலே இருந்த சங்குலி தொழிலாளர் வாழ்வாதாரங்கள் பொருளாதார அடிப்படையே முன்னேறி தற்போது ஒரு நல்ல நிலைமையில் இருந்து கொண்டு நல்ல நல்ல நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே சில தரப்பினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய எதிர்ப்பினை மீன்வளத்துறை மீன்வளத்துறையினர், தமிழ்நாடுடைய மீன்வளத்துறையினர் அதை காதில் வாங்கிக் கொண்டு எங்களுடைய பொருளாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நசுக்கும் விதமாக எங்களுடைய தொழிலை செய்ய விடாமல் எங்களை தொழிலை தடுக்கும் விதமாக எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் சங்குகள் எடுக்கக்கூடாது என்றும், நீங்கள் சங்குகள் எடுத்தால் உங்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்படும் என்றும் எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். நாங்கள் என்ன கேட்கின்றோம் என்றால், சட்டத்தின் பிரகாரம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சங்கு விதியின் சட்டம் என்ன சொல்லுகின்றதோ அந்த சட்டத்தின் பிரகாரம் தான் இன்று வரை நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சட்டத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் இதுவரை கையில் எடுத்ததும் இல்லை, எடுக்கப் போவதும் இல்லை. ஆனால் இந்த மீன் மீன்வளத்துறையினர் சட்டத்தில் இல்லாத ஒன்றை எங்களிடம் திணித்து நீங்கள் சங்கு எடுக்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள். ஆனாலும் நாங்கள் இதை வன்மையாக, இந்த மீன்வளத்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்படும் பொருட்டு கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நாங்கள் தொழில்நிறுத்தம் செய்து இதை அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் தொழில்களுக்கு மேலே இருந்தும் நாங்கள் இதை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொடுத்து முழுமையாக முடிக்க நினைக்கின்றோம். எங்களுக்கு ஒரு நல்ல பதில் வரும் என்று நினைக்கின்றோம். இல்லை என்றால் மேலும் இந்த போராட்டங்கள் வெடிக்கும். ஒவ்வொரு வித போராட்டமாக நாங்கள் கையெடுப்போம். இந்த எங்களுடைய வாழ்வாதாரங்கள் கிடைத்து அதுக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்கும் வரை நாங்கள் ஓயவும் மாட்டோம், உறங்கவும் மாட்டோம். எங்களுடைய போராட்டங்கள் வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இதுவரைக்கும் இந்த எங்களுடைய விடிவு கிடைக்கும் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு மீன் பிடிக்க செல்ல மாட்டோம். எங்களுக்கு விடிவு வரும் வரை நாங்கள் செல்ல மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.